பொருளாதார பிரச்சனை இல்லாமல் தானே மேடம். இப்போ கூட அந்த பையனுக்கு சாப்பாடு ஒரு நேரம் கொடுக்கலனாலும் ஓய் ஓய்ன்னு நீங்கள் அவனை தூக்கிட்டு வந்து பார்த்தா கூட நீங்களே பார்ப்பீங்க, ஓய் ஓய் நைட்டும் பகலும் கத்துறான் மேடம். அவள் பாப்பா, எங்கள் பாப்பா ஒரு ரூம் தான் மேடம், சின்ன ரூம் தான். அதில் ஒரு வயர் கட்டில் போட்டு நானும் அந்த தம்பியும் படுத்திருப்போம், பாப்பாவும் அம்மாவும் ஒரு வயர் கட்டில் படுத்திருப்பாங்க. அந்த பிள்ளைய பா அந்த பிள்ளைய நினச்சி பார்க்குறதா, நான் இந்த பயலை நினச்சி பார்க்குறதா, என் வருமானத்தை நினச்சி பார்க்குறதா, இல்லை எனக்குன்னு எந்த ஒரு நா யார் நாதி இருந்தால் நமக்கு கொடுத்து உதவுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, எந்த ஒரு நாதியுமே இல்லாமல் நான் என்ன செய்யட்டும் மேடம்?
அம்மா வந்திருக்காங்களா கூட?
அம்மா வந்திருக்காங்க மேடம்.
வர சொல்லுங்களேன். உங்க பேருமா?
ம் யானைப்பழம் என் பேர். ம்
இந்த பொண்ணை லவ் மேரேஜ் பண்ணப்போ நீங்க எந்த பிரச்சனையும் பண்ணலையா?
நாங்கள் நிறைய பிரச்சனை பண்ணோம்மா. இந்த பையன் கூட்டிக்கிட்டு கோயம்புத்தூர் கூட்டிட்டு போயிட்டாப்புல.
ம்.
அப்போ எங்கள் வீட்டு.